பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்று ஒன்றா வாங்கலாம். ஓப்பனிங் எடுத்து பார்த்தீங்கன்னா யசஸ்வி செஞ்சுரி அடித்த ஒரு ஆளை ட்ரா பண்ண போகிறது இல்லை. கேஎல் செஞ்சுரி அடித்த ஆளை ஒரு ட்ரா பண்ண போகிறது இல்லை. சாய் சுதர்ஷன் இப்படி வைங்க. அடுத்தது Gill கேப்டன் செஞ்சுரி அடித்த ஆள் ட்ரா பண்ண போகிறது இல்லை.
Gill,
Rishabh Pant back to back century பேச்சே கிடையாது. அடுத்தது Karun Nair. இவ்வளோ தான். இதுதான் உங்களோட பேட்டிங். இப்போ நீங்கள் பேசுகிறதா இருந்தால் ரெண்டு பேரை பற்றி தான் பேசணும், Sai Sudharsan and Karun Nair.
Karun Nair.
So இந்த இடத்துல இந்த ரெண்டு பேருக்கும் இன்னொரு சான்ஸ் கொடுக்கறதா இல்லை இதை நம்ம வேற ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னோட ஒப்பீனியன் நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப மனசை கல்லாக்கிட்டு நான் முழு முழுசாக சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன கொஞ்சம் அகேன்ஸ்டாக பேசுகிற மாதிரி தான் தோணும். நானாக இருந்தேன்னா இந்த சுச்சுவேஷனில் நான் கேப்டனாக இருந்தேன்னா நான் சாய் சுதர்ஷனை ட்ராப் பண்ணுவேன். சாய் சுதர்ஷனுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுப்பேன். ஏன்னா is very young. இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எரேனால ஒரு டெஸ்ட் எரேனால உள்ளே வந்த உடனே ஒரு பையன் எப்படி வந்து செட்டில் ஆகுறான் அப்படிங்கிறத நீங்கள் புதுசாக வந்த ஒரு ஆள் எப்படி வந்து செட்டில் ஆகுறாருங்கிறத நீங்கள் பார்க்கும்போது சாய் சுதர்ஷன் கிட்ட கொஞ்சம் ஒரு பிட் ஆஃப் அவசரம் தெரியுது. அந்த அவசரம் வந்து ஒயிட் பால் அவசரம். அது அந்த ஒயிட் பால் அவசரம் அவர்கிட்ட இருந்து போகணும். டெஃபினட்டாக very smart guy, excellent cricket இருக்குது அவர்கிட்ட, அதில் சந்தேகமே கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அந்த மாதிரி இடத்துல நான் அவரை ட்ராப் பண்ணிவிட்டு நிதிஷ்குமார் ஆடுவேன் அந்த இடத்துல. ஏன்னா நான் ஷர்துல் பிளேஸுக்கு ஸ்பின்னரை சொல்லிட்டேன். ஸோ அந்த இடத்துக்கு நிதிஷ்குமார் வந்து சாயை ரீப்ளேஸ் பண்ணலாம், but not at number 3. அந்த மாதிரி சமயத்தில் கருண் நாயரை நம்பர் 3 அனுப்புவேன். ஏன்னா நீங்கள் டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் Karun Nair எடுக்கிறீங்க ஸ்குவாடில். ஆனால் டொமஸ்டிக்கில் அவர் ஆடின அதே ஆர்டரில் பேட்டிங் ஆர்டரில் ஆட்டம் கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்தா இல்லை.
One one down.
டொமஸ்டிக்கில் ஆடினது பூரா number 3, Mostly number 3 batsman தான் அவர். ஸோ அவர் நம்பர் 3 ஆடினவரை கொண்டு போய் நம்பர் 6ல் இறக்கி விட்டு அடிக்கல அடிக்கலன்னு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சிட்டு இருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ நம்பர் 3 ஆட விடுங்க, அவரை எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு போட வேண்டாம். Karun Nair பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்டு ஒரு மாதிரி ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்டு கையில் இருக்கிறது நல்லது. 33 வருஷம் வயசாகிடுச்சு அவருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 14 15 13 14 வருஷமாக கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காரு.
Career எண்டில் இருக்காரு.
ஆக்டிவ் கிரிக்கெட்டில் இருக்கிற ஒரு ஆள். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உண்டு. அதனால் அவரை யூஸ் பண்ணுறது தான் பெட்டர் சாயோட இடத்துல.